அனைவருக்கும் பார்த்துருக்க பதிவு என்னென்னா, குடும்ப பாதுகாப்பு, யோகம் தவம் செய்கிறவங்க அல்ல சாதாரண மனிதர்கள், வேறு தொழில் செய்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, கண்ணுக்கு தெரிஞ்ச பிரச்சனை, கண்ணுக்கு தெரியாத பிரச்சனை, சில வகையான மாந்திரிக பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, தனக்குத்தானே சரி பண்ணக்கூடிய மாந்திரிக சின்ன சின்ன வழிமுறை நுணுக்கங்கள்லாம் உண்டு. இதை வந்து குடும்பத்தில் உள்ளவங்களும் தனக்குத்தானே பாதுகாத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் சரி, யோகம் தவம் மேல்நிலைக்கு போகிறவங்க, வேறு எந்த தொழில் செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு தன்னைத்தானே பாதுகாப்பு பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிங்கன்னா, இதில் வந்து சில பயிற்சி முறைகள், அதாவது சில மூச்சு பயிற்சி, சுவாச பயிற்சி, எந்திர பயிற்சி, மந்திர பயிற்சி, தந்திர பயிற்சி, இந்த 4 வகையான பயிற்சிகளும் இங்கே நடைபெறும். இது முக்கியமான தினங்களில் மட்டும்தான் நடைபெறும். அதனால் இந்த மாதிரி மாந்திரிக சம்மந்தப்பட்ட மாந்திரிகம்னா மாந்திரிகம் வேறு. நான் இங்கே நாங்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய பயிற்சியில் வந்து எந்த உயிரையும் கொல்ல மாட்டோம், எந்த உயிரையும் கொல்லக்கூடாது. கொல்லாமல் நமக்கு நாமே தன்னுடைய பிரச்சனை தானே சரி பண்ணிக்கூடிய வழிமுறை தான் இந்த பயிற்சியில் சொல்லிக் கொடுக்கப்படும். இதை தேவைப்படுறவங்க கீழே முன்பதிவு அவசியம்ட்டு நம்பர் போட்டிருக்கோம். இந்த நம்பரில் ஃபோன் பண்ணி முன்பதிவு பதிவு பண்ணிக்கங்க. நன்றி. இந்த பயிற்சியிலேருந்து அதாவது சுவாச பயிற்சி இருக்கும், மந்திரம், எந்திரம், தந்திரம் மட்டும் இல்லை, இதில் சில வகையான மருத்துவ முறைகளும் உள்ளே வரும். இது வந்து தன்னைத்தானே நோயில்லாமல் பாதுகாத்துக்க முக்கியமான ரகசியமான மருந்துகள்லாம் இதில் வந்து கொடுக்க போகிறோம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை பயிற்சியில் கலந்துக்கிட்டும் சில விஷயம் கற்றுக்கிறவங்க கற்றுக்கலாம். இது முழுக்க முழுக்க எந்த உயிர்களையும் கொல்லாமல், மற்ற அதாவது நம் தேவைக்காக எந்த உயிரையும் கொல்லாமல் தன்னைத்தானே பாதுகாத்து கொண்டு ஒவ்வொருத்தரும் நிம்மதியாக வாழ்ந்து நல்வாழ்க்கை மேல்நிலை போகிறதுக்கும் இது சித்தர்களால் கொடுக்கப்பட்ட சில ரகசியமான குருமுறைன்னு பேர். இந்த குருமுறைகளை கட்டாயம் தெரிஞ்சுக்கிட்டால் வாழ்க்கையில் எப்பவும் எந்த பிரச்சனையும் இருக்காது. இது அதாவது ரகசியமாக ஃபுல்லாக இந்த சித்தர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் எதுவுமே ரகசியமாக விட்டுட்டு போகலை, எல்லாருக்கும் பயன்படுன்னு சொல்லிட்டு போனாங்க. இது சில பேர் கையில் வச்சுக்கிட்டு ரகசியம் ரகசியம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரகசியமெல்லாம் ஒன்றும் இல்லை, இது வெளிப்படையாகவே இது என்னன்னு சொல்லித்தரோம். இது என் குருமார்கள் எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க, இது நான் பிறருக்கு கொடுக்குறோம் அப்படின்ட்டு சொல்கிறேன். இது தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி தொடர்பு கொண்டு ஒவ்வொரு கேட்டு கற்றுக்குங்க. நன்றி, வணக்கம்.